ஸ்ரீ வைகுண்டபதயே நமஹ. ABHAYAM SRI PANCHARATRA AGAMAM YouTube channel subscriber அனைவருக்கும் வைகுண்ட ஏகாதசி வாழ்த்துக்கள். இப்பொழுது நாம் ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் எப்படி உள்ளிருந்து வருவார், அந்தந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளை நாங்கள் நேரடியாக அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கே சென்று முடிந்த அளவுக்கு பதிவு செய்திருக்கிறோம், வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ அதில் ஒரு சில விஷயங்கள் கூட்டத்தின் காரணமாக எடுக்க முடியல, அதை வாய்ஸ் ஓவராக சொல்லிடுறோம். முடிஞ்ச வரைக்கும் பாக்கி எல்லா இடத்தையும் எவ்வளோ தூரம் கவர் பண்ண முடியுமோ பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நீங்கள் இதை பார்த்து நீங்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை சேவிக்க இந்த வைகுண்ட ஏகாதசி 10 நாளில் வந்தீங்கன்னா அந்தந்த இடத்தினுடைய மகத்துவத்தையும் புரிஞ்சுட்டு சேவிக்கும்படி அன்புடன் பிரார்த்திக்கிறோம். முதல்ல பெருமாள் புறப்பாடாகி அங்க கர்ப்ப கிரகத்திலேருந்து புறப்பாடாகி பெருமாள் உள்ளேந்து வருவார். உள்ளேந்து வந்து அந்த இடத்துல கொடிமரம், துவஜஸ்தம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடிமரத்துக்கு பக்கத்துல வந்து அங்கேருந்து பிரதட்சணமா வருவேன். அந்த பிரதட்சண இடத்துலலாம் நம்மளால வீடியோ எடுக்க முடியல, போட்டோவா காட்டுறோம். அதை தாண்டி பெருமாள் வரும்பொழுது அந்த பிராகாரங்கள்ல எப்படி வருவார், அந்த பிராகாரத்துல முக்கியமா ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபம், அதுக்கு அடுத்ததாக அந்த மண்டபத்தினுடைய சிறப்பு என்ன, அந்த வேதம் சொல்லக்கூடிய அந்த மந்திர மண்டபம் அதோடைய சிறப்பு. அதை தாண்டி கரெக்டா வந்தா பெருமாள் கர்ப்ப கிரகத்துக்கு நேர் பின்னாடி அந்த இடம் வந்து பெருமாளுடைய கர்ப்ப கிரகத்துக்கு நேர் பின்னாடி அந்த இடத்தையும் நாங்க வீடியோ எடுத்திருக்கோம். அதுக்கு அங்கதான் வந்து பரமபத வாசல், வைகுண்ட வாசல், அந்த வாசல் இருக்கும். உத்தர துவாரம்னு சொல்லக்கூடிய அந்த வாசல் இருக்கும். அதை தாண்டி பெருமாள் வெளில எப்படி வரவர், அது வரைக்கும் வெளில வந்தப்புறம் அங்க யார் இருப்பா எல்லாங்கிறதையும் நாம ஃபுல் வீடியோவாவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த இடத்துக்கே போய் பதிவு பண்ணியிருக்கோம். அதனால நீங்களும் பார்க்க வேண்டியது உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அது அனைவரும் வைகுண்ட ஏகாதசியை மிகவும் சிறப்பாக கொண்டாடுவதற்காகவும் மற்றும் அனைவரும் எம்பெருமானுடைய பரிபூர்ணமான கிருபையை பெறுவதற்கும் இதை உபயோகப்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இந்த வைகுண்ட ஏகாதசி பற்றி இருந்தாலும் சரி, இல்ல வேற ஏதேனும் ஆகம ரீதியான சந்தேகங்கள், கோவில் ரீதியான சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நாம அதுக்கு கூடிய விரைவில் நாம் இந்த ABHAYAM SRI PANCHARATRA AGAMAM YouTube channel வழியாக பதில் அளிக்க முயற்சி செய்கிறோம். ஸ்ரீ வைகுண்டபதயே நமஹ.
ஸ்ரீ வைகுண்டபதயே நமஹ. பக்தர்களுக்கு அபயம் சார்பாக ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது நாம ஸ்ரீரங்கத்துல பெருமாள் வைகுண்ட ஏகாதசிக்கு எப்படி வருவார் அப்படிங்கிறத பாக்குறோம். பெருமாள் வந்து கர்ப்ப கிரகத்திலிருந்து புறப்பாடாய் வரிசையா வந்து கொடிமரம் வழியா பெருமாள் இப்படி வந்து இந்த பக்கம் தான் வருவார் வைகுண்ட ஏகாதசிக்கு. அன்னைக்கு ஒரே கோலாகலமா இருக்கும். அன்னைக்கு பெருமாள் வர்றதுக்காக மேல பூப்பந்தல் கட்டுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்படி பெருமாள் வரிசையா வந்து இங்கேருந்து பெருமாள் நேரா வருவார். இங்கேருந்து இன்னும் நல்லா இன்னும் நாம பெருமாள் வந்து இன்னும் எப்படி வருவார், அதை நாம எப்படி சேவிக்கலாம், என்னென்ன விஷயம் இருக்குதுல அப்படிங்கிறத நாம பிரத்யட்சமா பார்க்க போறோம். சோ வைகுண்ட ஏகாதசிக்கு எப்படி சேவிக்கிறது கஷ்டம். ஆனா அதனால முன்னாடியே வந்து பெருமாளை இன்னைக்கே மனஸ்பூர்த்தியா எல்லார் சார்பாகவும் பெருமாளை சேவிச்சுக்கிறோம். ஸ்ரீ வைகுண்ட பதையே நமஹ. ஸ்ரீ வைகுண்ட பதையே நமஹ. இப்ப நாம ஸ்ரீரங்கத்துல வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாள் எப்படி வருவார்ன்றத நாம முன்னாடியே பாக்குறோம். பெருமாள் இப்படி கர்ப்பகிரகத்திலிருந்து புறப்பாடாய் வந்து இப்படி இந்த வழியா பெருமாள் வருவார். இந்த மண்டபத்துக்கு பேரு தான் வந்து வேத மண்டபம். இந்த இடத்துலதான் நம்முடைய ஆச்சாரிய சுவாமிகள் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம் முதலான வேதங்களை இங்க வந்து பெருமாளுக்கு அருளி செயல் ஆரம்பிப்பாங்க. வேதம் மட்டும்தான் இங்க ஆரம்பிக்கப்படும். இங்க வரைக்கும் பெருமாள் வந்து எந்த விதமான வாத்திய சப்தங்கள் பெருசா இல்லாம ரொம்ப ஓரளவுக்கு தான் சத்தம் ஓடத்தோட பெருமாள் இப்படி வருவார். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப இந்த பக்கம் கேட் இருக்கிறதால வர முடியல. இந்த இடத்துலதான் வந்து நமக்கு இந்த இடத்துல அந்தர்கதமா நம்மளுக்கு விரஜா நதி, ரொம்ப ரொம்ப விசேஷமான விரஜா நதி, வைகுண்டத்திலுடைய இருக்கக்கூடிய விரஜா நதி இங்க பிரவாகமா வந்துருக்கு. அடியோட சேர்ந்து எல்லாரும் சேவிச்சுக்க வேண்டியது. இந்த விரஜா நதி தாண்டிதான் பெருமாள் வைகுண்டத்திலிருந்து வெளியில வர போற. அந்த வைகுண்ட வாசல் வழியா வெளியில வரும்பொழுது அதுக்கப்புறம் தான் வாத்திய கோஷங்கள், மேளம், தாளம் முதலான அனைத்து விதமான வாத்தியங்களும் இங்கே வாசிக்கப்படும். மேற்கொண்டு பெருமாள் எப்படி வருவார் அப்படிங்கிறத அடுத்தது பார்ப்போம். இந்த பின்னாடி இருக்கிறதா இப்ப நாம பார்த்த வேத மண்டபம். இப்ப நாம கரெக்டா சொல்லணும் அப்படின்னு இந்த பக்கம் நாம வந்து பெருமாளுடைய கர்ப்ப கிரகத்துக்கு நேர் பின்னாடி இங்க மூலவர் சேவிக்கிறோம், அங்க நேர் பின்னாடி இருக்கும். இப்படியே பெருமாள் சேவிச்சுக்க வேண்டியது. அடுத்ததாக இப்ப இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இதுதான் நம்மளோட பரமபத வாசல், அதனுடைய கதவு. இந்த கதவை தான் நமக்காக அன்னைக்கு பெருமாள் இந்த வழியாதான் உத்தரத்வார மார்கேன பிரவிசந்தி சயே நராஹா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகத்துக்கு தகுந்தாப்புல வடக்கு வாசல் இது வழியாதான் பெருமாள் வெளியில வர போறார். இந்த வடக்கு வாசல் வழியா மேல வந்து பார்த்தோம்னா தங்கவல்லி வெள்ளிவள்ளி இருக்கும். இந்த வாசல் வழியா பெருமாள் அந்த பக்கம் வந்தோம்னா பரமபத வாசல். அந்த பக்கம் யார் இருப்பா என்ன ஏது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அடுத்தது பார்ப்போம். இந்த இடத்துலதான் பெருமாள் வந்து இது தாண்டி வெளியில போய் அனைத்து விதமான வேத கோஷங்கள், வாத்திய கோஷங்கள், அனைத்து விதமான தாளம் அப்படின்னு ரொம்ப குதூகலமா பெருமாள் வருவார். இந்த இடத்துல பெருமாளை வந்து வெளியில இருக்கிற பக்தர்கள் சேவிக்கணும், நம்மாழ்வார பெருமாள் பார்க்கணும்னு பெருமாள் அப்படி தூக்கி காட்டுவா. அதை நம்ம நிறைய வீடியோல பார்த்திருக்கலாம். சோ அந்த பெருமாள் அப்படி தூக்கி காட்டுற இடமே இந்த இடம் தான். சோ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்மாழ்வார்க்காகவே இந்த இடத்துல வந்து பெருமாள் வரப்போறார், நமக்காகவும் வரார். அதை நம்ம அந்த பக்கம் போய் அடுத்தது சீக்கிரமா பார்ப்போம். ஸ்ரீ வைகுண்ட பதையே நமஹ. ஸ்ரீ வைகுண்ட பதையே நமஹ. இப்பொழுது நாம கரெக்டா பரமபத வாசலுக்கு வெளியில இருக்கோம். அதாவது இதுக்கு நேர் பின்னாடி மூலவர் சன்னதி. நாம கர்ப்ப கிரகத்துக்கு மூலவர் சன்னதிக்கு வெளியில வந்து அந்த பக்கம் ஒரு வீடியோ பார்த்தோம். அடுத்ததுக்கு இப்ப நேர் பின்னாடி இருக்கும், பரமபத வாசலுக்கு வெளியில இருக்கும். இப்ப இங்கேருந்து தான் பெருமாள் ரங்கநாதர் உற்சவர் வெளில வருவார். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த இடத்துல நாம நிக்கிற இந்த இடத்துல நம்மாழ்வார் காத்துட்டு இருப்பார். இந்த நம்மாழ்வார் ஒரிஜினலா ஆரம்பத்துல திருமங்கையாழ்வார் காலத்துல நம்மாழ்வார ஆழ்வார் திருநகரிலிருந்து எழுந்துருள பண்ணி கொண்டு வந்த அந்த நம்மாழ்வார்க்காக பெருமாள் கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள்னு பெருமாள் ராப்பகலா காத்துட்டு இருந்தாரா நம்மாழ்வார பாக்கணும்னு. அந்த நம்மாழ்வார் வந்துட்டேரா அப்படிங்கிறதுக்காக பெருமாள் அப்படி தூக்கி காட்டுவாங்க. பெருமாளை இப்படி மேல தூக்கி அப்படி காட்டுவாங்க. இது நல்லா இருக்கும் சேவிக்கிறதுக்கு. இந்த இடத்துல நம்மாழ்வார் இங்க காத்துட்டு இருப்பார். அதுக்கப்புறம் பெருமாள் அங்கேருந்து அப்படி வெளில வருவார். பெருமாள் வெளில வந்து நம்மாழ்வாரோட சேர்ந்து இங்கேருந்து ஆயிரங்கால் மண்டபத்துக்கு நடுவுல இருக்கிற திருமாமணி மண்டபத்துக்கு பெருமாள் அங்க எழுவார். அந்த வைபவம்லாம் நம்ம இன்னொரு இதுல பார்ப்போம். ஆக இங்கேருந்து பெருமாள் வந்து பக்தனுக்காக, என் பக்தன் வந்துட்டானான்னு பெருமாள் அப்படி ஆர்வத்தோட ரொம்ப ஒரு நல்ல உற்சாகத்தோட பெருமாள் அப்படி எழுந்து பாக்குறாரு. பெருமாள் என் ஆழ்வார் வந்துட்டாரா, என் பக்தன் வந்துட்டானா அப்படின்னு பார்ப்பார். அந்த ஒரு திவ்யமான சேவையை நாம சேவிப்போம். இப்ப கொஞ்சம் நம்ம நிம்மதியா சேவிக்கணுங்கிறதுக்காக இந்த பரமபத வாசல் வழியா இப்ப நாம இருக்கோம். இந்த வழியா வர்றவங்களுக்கு நான் மோட்சம் தருகிறேன் அப்படின்னு ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகமத்துல ஸ்ரீ பிரஷ்ன சம்ஹிதையில பெருமாள் சொல்ற அந்த வடக்கு வாசல் உத்தர துவாரம் பரமபத வாசல், இதை நாமளும் சேவிச்சு இதே வழியா நம்மளும் வந்து பெருமாளுடைய பரிபூர்ண கிருபையை பெறுவோமாக. ஸ்ரீ வைகுண்டபதையே நமஹ.